சிம்ம ராசிக்கு ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு. நீங்கள் இதை சொல்லும்போதே நீங்கள் யோசிச்சுக்கிடலாம். அப்போ எட்டில் சனி, லாபஸ்தானத்தில் குரு வச்சுக்கிடலாம். இப்போ பதினொன்றாம் இடத்து குரு லாபத்தை தர்றார், வச்சுக்கிடலாம். இப்போ என்ன, வேத பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சரியான கணக்கீட்டு முறைகளில் இப்போ சிம்ம ராசிக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்கு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்கு எல்லா துறைகளிலும் வெற்றி கிடைக்க கால நேரமாக இருக்கு. அப்ப தொட்டது துலங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது எல்லா துறைகளிலும் சிம்மராசிக்கு. இப்போ ரொம்ப நாளா உறவுகள்கிட்ட சொந்த பந்தத்திட்ட பேசாம ஒதுக்கி வச்சிருப்பீங்க. இப்போ பேசக்கூடிய வாய்ப்பு, அவங்களோட உறவு வைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த கால நேரத்தில் இருக்குது. அப்புறம் கணவன் மனைவியோ அல்லது அண்ணன் தம்பிகளோ அல்லது மாமன் மைத்துனன் இது மாதிரியான உறவுகளோ அல்லது நெருங்கிய நண்பனோ பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க. இப்போ கால நேரம் அப்படி இருக்கு. ஏன்னா ஏழ ராகுனாலே அப்படித்தான். ஒரு தலைமை பதவி அரசியல்ல ஒரு பொறுப்பு கிடைக்குது. பொறுப்பு கிடைச்சாலும் வெற்றியும் கிடைக்குது. சும்மா இருந்தாலும் வா, இந்த நாங்க நாலு பேர் இருக்கோம்,